சைக்காலஜியா இருக்கக்கூடியது ஆணுக்கும் பெண்ணுக்கு என்ன அப்படின்னா, ஆண் என்னைக்குமே ஒரு லாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் தான் யோசிப்பான். அவனுக்கு எமோஷனல் திங்கிங் பெருசா எடுபடவே செய்யாது. பெண்ணுக்கு என்னைக்குமே எமோஷனல் திங்கிங் தான் ஃபர்ஸ்ட் வரும். லாஜிக்கல் திங்கிங் தாண்டி எமோஷனல் திங்கிங் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுதான் எல்லா உளவியல் நிபுணர்களும் சொல்றது. ஆண் என்ன நினைக்கிறான்னா, ஒரு பிரச்சனை வந்துருச்சா, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்ன, இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த வச்சுக்க அப்படின்னு. இதுதான் ஆணோட மூளை திங்க் பண்ணும், அப்படிதான் திங்க் பண்ணும். ஆனா ஒண்ணு இல்ல, உங்க ஒய்ஃப் ஒரு பிரச்சனை இருக்குன்னு உங்கள்ட்ட வந்து கொடுத்தாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, ஆ இந்த பிரச்சனையா இங்க இப்படி சால்வ் பண்ணலாம், அவட்ட பேச சால்வ் இப்படி யோசிப்பீங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க உங்ககிட்ட இருந்து சால்வ் பண்ணக்கூடிய ஃபார்முலா கேட்கல. இந்த பிரச்சனை வந்துருச்சா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன் கூட தான் இருக்கேன், இன்னைக்கு நைட் நம்ம சேர்ந்து பேசுவோம், எப்படி சால்வ் பண்ணுவோம்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க பிரச்சனை சால்வ்டு. என்ன பிரச்சனை, அவங்க மைண்ட் அப்படிதான் அவங்க ஒர்க்கே ஆகும். இது பேசிக்கான உளவியல். எல்லா உளவியல் நிபுணர்னா கேளுங்க, எல்லாரும் சொல்றதுதான். மனிதன் பொதுவாக எடுத்தீங்கன்னா ஆணோட மூளை லாஜிக்கலா மட்டும்தான் திங்க் பண்ணும், பெண்ணோட மூளை எமோஷனலா திங்க் பண்ணும். இந்த ரெண்டு டிஃபரன்ஸ்னால தான் இந்த டிபேட். இந்த ரெண்டு மைண்டும் கோரிலேட் ஆகும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.